இந்தோடா என்னது மாமா தங்கச்சி பண்ணதுரா இன்னும் மெல்லவே முடியல மாமா இது எப்படி சாப்பிடணும் வாயால தான் மெல்லவே முடியலையே இப்ப நான் எப்படி சாப்பிடறேன் பாரு இது வாயா இல்லை கிரைண்டரா இப்படி தான் சாமி இதை மாத்திரம் மாதிரி முழுங்கிடுவோம் தேவையில்லாமல் கூப்பிடுவேன் <coughs> <coughs> <Ahabli -dan> <coughs> <coughs> ஏய் அவ்வளவுதான் போதும் இப்பதான் வந்திருக்காவா எதுக்கு வந்தன சண்டைல இருக்கற அவள்ட்ட நீ வா நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் வா நாடா சொல்லு மாமா என்ன நீ பாட்டு வாயில போட்டு அரைச்சிட்டு இருக்க நல்லா எதுவும் கேட்க மாட்ட சின்ன பொண்ணு உரா போ மாமா வேணா இன்னொரு சாப்பிடுறியா மேடம் இது என்னோட ரூம் யார் சொன்னா அன்னி தான் என்ன இந்த ரூம் எடுத்துக்க சொன்னாங்க நான் இனிமே இங்க தான் இருப்பேன் உனக்கு வேணா வெளிய போய் விடுப்பேன் அதை சொல்றதுக்கு நீ யாரு ஏய் நீ என்னடா சும்மா சும்மா என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்க ஏய் நான் எங்க சண்டை போட்டேன் என்னைக்கு நீ வீட்டுக்குள்ள வந்தியோ அன்னைக்கே என் பீஸ் ஆஃப் மைண்டே போச்சு இங்க பார் இனிமே நான் இங்க தான் தூங்குவேன் இது என்னோட ரூம் போ வெளியே போ கீழே படு போ கீழ படா மூஞ்சோ முகரியம் பாற ஏய் சீ போடா ஏய் நீ போடி அண்ணி இப்ப எதுக்குடி அவங்கள கூப்பிடுற தூங்குற நேரத்துல எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ற உனக்கு கொஞ்சம் கூட சென்சே இல்லையா பின்ன என்கிட்ட வந்து சண்டை வச்சிட்டு இருக்கல நீ நான் எங்க சண்டை போட்டேன்

நான் சினிமா இதெல்லாம் பண்றது உனக்கு பிடிக்கலன்னு தெரியும் ஆனால வெளியால முன்னாடி உன் தம்பி இப்படி ஒட்டு குடுக்கலாமாக்கா டயலாக் பேசாம கொஞ்சம் வெல்ல போய் படு போ என்னடா தூங்க விடாம சத்தம் போட்டுနေறீங்க மாமா உங்க தங்கச்சி ரொம்ப ஓவரா பண்றா அது தெரிஞ்ச விஷயம் தானே அக்கா என்ன வெளிய படுக்க சொல்லிட்டா மாமா படுக்க சொன்னா பறரா மாம்ஸ் ஏய் பாய் தலங்கணில அவனுக்கு எடுத்து கொடுத்துட்டு ரூமுக்கு வா நீங்க எங்க வருவீங்க ரூமுக்கு தம்பியோட போய் ஹால்ல படுங்க இதில் என்ன கலாய்க்கிறார்